நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 7th பிளேலிஸ்ட்டில் 8th video வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆசிரியரை பற்றி ஒரு அவங்களோட சிறப்பு என்ன, அவங்களோட பெருமைகள், அதை பற்றி கொஸ்டின் ஆன்சராக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அத்தியாபக் ஹமே கியா கியா சிக்காத்தே ஹை. அத்தியாபக் அப்படின்னா ஆசிரியர், ஹமே நமக்கு, கியா கியா அப்படின்னா என்னென்ன, கியா அப்படின்னா என்ன, கியா கியானா என்னென்ன, சிக்காத்தே ஹை சொல்லி தருகிறார். ஆசிரியர் நமக்கு என்னென்ன சொல்லி தருகிறார், கற்றுத் தருகிறார். ஆன்சர் பாருங்க. அத்தியாபக் ஹமே शिक्षा के अलावा बहुत सी महत्वपूर्ण की बातें सिखाते हैं. ஆசிரியர்கள் நமக்கு சிக்ஷா கே அலாவா, சிக்ஷா அப்படின்னா கல்வி, கே அலாவா அப்படின்னா மட்டுமல்லாமல், சிக்ஷா கே அலாவா அப்படின்னா கல்வி மட்டும் இல்லாமல், பகுத் சி நிறைய, மகத்துவபூர்ண அப்படின்னா முக்கியமான, மகத்துவபூர்ண கி பாத்தேன் ஒரு முக்கியமான விஷயங்களை, சிக்காத்தேகை சொல்லித் தருகிறார்கள், கற்று தருகிறார்கள். अध्यापक हमें शिक्षा के अलावा बहुत सी महत्वपूर्ण की बातें सिखाते हैं. ஆசிரியர்கள் கல்வி மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த மிக முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்து பாருங்க. அச்சே அத்தியாபக் கி ஸ்வபாவ் கைசே ஹோங்கே. அச்சே அத்தியாபக், அத்தியாபக்னா teacher அப்படின்னு பார்த்தோம். அச்சே அத்தியாபக்னா நல்ல teacher, அவங்களோட ஸ்வபாவம் கைசே ஹோங்கே எப்படி இருக்கும். அச்சே அத்தியாபக் ஹி ஸ்வபாவ் நல்ல ஆசிரியரின் ஸ்வபாவம், நம்ர அப்படின்னா சாஃப்டான கேரக்டராக இருப்பாங்க. அவர் தயாளு குன் ஹோங்கே, தயாளு குன் ஹோங்கே அப்படின்னு வரணும். நல்ல ஆசிரியரோட அவங்க வந்து சாஃப்டானவங்களாகவும் இரக்க குணம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. தயாளு இங்கே குன் ஹோங்கே வரணும், குணூன் இருக்கு குன் ஹோங்கே அப்படின்னு வரணும். அடுத்து பாருங்க. அச்சே அத்தியாபக் கம்ஜோர் வித்யார்த்தியோं को கைசே சுதார்த்தே ஹைம். அதாவது நல்ல ஆசிரியர் கம்ஜோர் அப்படின்னா வீக்கான, வித்யார்த்தியம் அப்படின்னா மாணவர்களை, வீக்கான மாணவர்களை கைசே சுதார்த்தேகை நல்ல ஆசிரியர் வந்து பலவீனமான மாணவர்கள், அதாவது படிப்பில் வந்து பலவீனமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுறாங்க, எப்படி அவங்கள சுதார்த்தேகை அப்படின்னா திருத்துறாங்க. அச்சே அத்தியாபக் கம்ஜோர் வித்யார்த்தியம் பர் நல்ல ஆசிரியர்கள் வந்து அந்த வீக்கான ஸ்டூடெண்ட்ஸை அலகு தியான் தேத்தேகை அவங்க மேலே தனியான கவனம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து தனி தனி கவனம் செலுத்துகிறாங்க அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட.
அவங்களையே ஃபாலோ பண்ணி அவங்க எப்படி படிக்கிறாங்க, எப்படி மார்க் வாங்குறாங்க, போன தடவை இந்த தடவை அதிகமாகிருக்காங்களா, அந்த மாதிரி தனி கவனம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. और अपने घर बुलाकर, அப்புறம் அவங்களோட வீட்டுக்கு, அப்னே கர் அப்படின்னா தன்னுடைய வீட்டிற்கு, புலாக்கர் கூப்பிட்டு, முஃப்துமே, முஃப்த் அப்படின்னா ஃப்ரீ, டியூசன் லேத்தே ஹை, முஃப்துமே டியூசன் லேத்தே ஹை, இலவசமாக டியூசன் எடுக்கிறார்கள். அதாவது நல்ல ஆசிரியர் வந்து ஒரு பலவீனமான ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தனி கவனம் செலுத்துகிறாங்க. அப்புறம் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு, புலாக்கர், புலானா அப்படின்னா கூப்பிடுதல், புலாக்கர் அப்படின்னா கூப்பிட்டு, ஃப்ரீயாக அதாவது இலவசமாக, முஃப்துமே அப்படின்னா இலவசமாக, டியூசன் லேத்தேகை டியூசன் எடுக்கிறார்கள். இப்போ இந்த கொஸ்டினுக்கு இந்த மாதிரி ஆன்சர் எழுதலாம். अच्छे अध्यापक कमजोर विद्यार्थियों पर अलग ध्यान देते हैं. அது வரைக்கும் கூட நம்ம சொல்லிக்கலாம். அதாவது நல்ல ஆசிரியர் ஒரு பலவீனமான ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து தனி கவனம் செலுத்துறாங்க அப்படி சொல்லலாம். अच्छे अध्यापक कमजोर विद्यार्थियों पर प्यार से अलग ध्यान देते हैं. அதாவது அன்போட தனி கவனம் செலுத்துறாங்க. அவங்க வந்து கோவமாக பேசிட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் பயப்படுவாங்க இல்லையா? ஸோ அவங்க கிட்ட அன்பு காமிச்சு தனி கவனம் வந்து செலுத்துறாங்க. இந்த மாதிரி நம்மளோட ஆன்சர் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம சொல்லலாம். நல்லா திரும்பி திரும்பி படித்து பார்த்து அதை ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.